அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்தோட கடைசி நாள். இன்றைய திதி என்ன அப்படிங்கிறத நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு திதி பார்த்தீங்கன்னா பதினொன்று முப்பது வரைக்கும், காலை பதினொன்று முப்பது வரைக்கும் பஞ்சமி. அதற்கப்புறம் வரக்கூடிய திதி வந்து சஷ்டி, தேய்பிறை சஷ்டி. இந்த தேய்பிறை சஷ்டியானது இன்று இரவு முழுவதும் நீடிக்கிறது. நாளை மதியம் இரண்டு மணி வரைக்கும் இந்த சஷ்டி திதியானது இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த சில திதிகள் இரண்டு நாட்கள் வரும்பொழுது, அதாவது இன்னைக்கு மதியம் தொடங்கி நாளைக்கு மதியம் முடியும் போது என்னைக்கு சஷ்டி திதி அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு குழப்பம் வருதுங்க. சில பேர் வந்து ஒரு சாரார் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த திதி வந்து என்னைக்கு ரா தங்குதோ, அதாவது ராத்திரி முழுக்க என்னைக்கு இருக்குதோ அன்னைக்கு தான் நம்ம அந்த திதியாக எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை நாளைக்கு காலையில் சூரிய உதயத்தின் போது என்ன திதி இருக்குதோ அதுதான் அந்த நாளோட திதியாக நம்ம கணக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து அவங்கவுங்க தனிப்பட்ட நபரோட விருப்பம். நீங்கள் வந்து தேய்பிறை சஷ்டி வழிபாடு செய்யணும் அப்படின்னா நீங்கள் இன்னைக்கு செய்வது ரொம்ப உத்தமம், நாளைக்கு செய்வதை விட. ஏன்னா இன்னைக்கு இரவு தான் வந்து சஷ்டி திதி முழுவதும் நீடிக்கிறது. அதனால் நீங்கள் இன்னைக்கு செய்வது உத்தமம். இல்லை நான் வந்து நாளைக்கு தான் இந்த பதிவை பார்த்தேன், அதாவது ஒன்னாம் தேதி தான் நான் இதை பார்த்தேன், நான் இன்னைக்கு வந்து முருகருக்கு என்னால் முடிஞ்ச வழிபாடுகளை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம், அதுவும் தவறு கிடையாது. இன்னொரு முக்கிய விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறது, நிறைய பேர் என்ன கமெண்ட் செக்ஷனில் என்ன கேட்குறாங்கன்னா, நான் வந்து இது வரைக்கும் முருகருக்கு வெற்றிலை தீபம் ஏற்றியதே கிடையாது, அதை வந்து நான் இன்னைக்கு ஏற்றலாமா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த தவறை மட்டும் நீங்கள் செஞ்சிடாதீங்கங்க. நீங்கள் வந்து ஒரு தீபம் முதல் முதல்ல நீங்கள் உங்கள் லைஃப் டைமில் நீங்கள் ஏற்ற போகிறீங்க, ஒரு குறிப்பிட்ட கடவுளுக்கு அவருக்கு உரிய திதியில் ஒரு தீபம் ஏற்ற போகிறீங்கன்னா அதை வந்து நிச்சயமாக நீங்கள் வளர்பிறையில தான் நீங்கள் ஏற்றணும். ஏன்னா அதுதான் வளர்ந்துக்கிட்டு வரும் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லுவாங்க. தேய்பிறையில் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் அதை செய்யாதீங்க. ஒரு வெற்றிலை தீபம் ஏற்றுவதாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு செங்கல் தீப வழிபாடு செய்ய போறீங்க, இல்லை பாலாடை தீப வழிபாடு செய்ய போறீங்கன்னாலும் சரி, நீங்கள் ஏற்கனவே ஒரு வளர்பிறையில் அதை ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா இதை ரொட்டீனாக நீங்கள் செஞ்சுட்டு வரீங்கன்னா தேய்பிறையில் வந்து நீங்கள் ஆஸ் யூஷுவல் செய்யலாம். பட் தேய்பிறையில் போயிட்டு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறேன், ஒரு பூஜையை தொடங்க போகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் செய்யக்கூடாது. வளர்பிறையில் நீங்கள் செய்யலாம், அல்லது அமாவாசை பௌர்ணமி போன்ற சிறப்பான தினங்களில் நீங்கள் இந்த தெய்வ வழிபாடுக்குரிய பூஜைகளை வந்து நீங்கள் செய்யலாம். இதே மாதிரி தான் வந்து பஞ்சமி வழிபாடும். வளர்பிறை பஞ்சமியில் நீங்கள் தேங்காய் தீபமோ அல்லது வராகிக்கு உரிய மற்ற தீபங்களோ, இப்போ பைரவருக்கு வந்து அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமியில் நீங்கள் பைரவருக்குரிய சிறப்பு தீப வழிபாடுகள்லாம் அந்த வளர்பிறையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்யுங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுத்த தேய்பிறை வளர்பிறைலாம் நீங்கள் கணக்கு பார்க்க வேண்டாம். அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. தேய்பிறையில் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வெற்றிலை தீபம் நான் இன்னைக்கு பண்ணட்டா அப்படின்ட்டு ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை வந்து இன்னைக்கு நீங்கள் எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது. மற்றபடி நீங்கள் வந்து விரதம் இருப்பது, சஷ்டிக்கு நான் ஒரு பொழுது விரதம் இருப்பேன், அதெல்லாம் வந்து நீங்கள் இருந்துக்கலாம். பட்டு முதல்ல ஒரு தீப வழிபாடை அன்னைக்கு ஆரம்பிக்கக்கூடாது. மற்றபடி நீங்கள் மந்திரம் சொல்வது அதெல்லாம் வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். கோயிலுக்கு போவது அதை எல்லாமே நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு வந்து தொடர்ந்து ஒரு கண்டினியூட்டி இருக்கும். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.